Hi guys, welcome to our channel Tea Kada Chef. இன்றைக்கான vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சே ஈவினிங் வாக்கில் வெளியே போய் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க ஐபிசி ஷாப்பிங் சென்டர் அப்படிங்கிற மாலில் இருக்கிற ஒரு ரெஸ் தமிழ் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம ஊர் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு சாப்பிட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன் பாருங்கள். அந்த ஹோட்டல் பேர் வந்து BananaBro. இங்கே பார்த்தீங்கன்னா Tamil food veg and non veg வரைக்கும் ஒன்லி குறிப்பிட்டது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பனானா லீஃபில் சர்வ் பண்ணுவாங்க. ரைஸ், அதுக்கப்புறம் ஃபிஷ் கறி, சிக்கன், கிராப், அதுக்கப்புறம் தால் அது கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஆர்டர் பண்ணுறப்பயே கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் சிக்கனும் அதுக்கப்புறம் ஒரு லைம் ஜூஸும் ஆட் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து அன்லிமிட்டெடு ரைஸ், அப்புறமேட்டா அன்லிமிட்டெட் ரீஃபில். அப்படியே கூட என்னென்ன கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொட்டேட்டோ பொரியல் ஒன்று கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குக்கும்பர் போட்ட ஒரு சேலட் மாதிரி ஒன்று, அது இல்லாமல் அப்பளம், அப்பளமுமே அன்லிமிட்டெடு, எல்லாமே சாப்பிட்லாம். சிக்கன் குழம்பு எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் வந்து லைட்டாக இனிப்பாக இருந்த மாதிரி இருந்தது. ஓகே. ஆனால் ஃபிஷ் கறி சூப்பராக இருந்தது, சிக்ஸ்டி ஃபைவ்மே சூப்பராக இருந்தது. எல்லாம் பிடிச்சிட்டு சாப்பிட்டு ஒரு நான் ஒரு மூணு ரவுண்ட் சாப்பிட்டேன். எல்லாம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் ஜூஸ் குடிச்சிட்டு பில் பே பண்ணிவிட்டு ரூமுக்கு வந்துட்டேன். இந்த விளாக் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப்.